Hi everyone, welcome to S spice of life. இப்போ நான் வந்து முட்டைக்கோஸ் தான் எப்படி செய்ய போகுதுன்னு நான் வந்து காமிக்க போகிறேன். முட்டைக்கோஸ் கூட்டு தான் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் கடுகு வந்து போட்டு தாளித்து தாளி தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா வந்து நறுக்கி வச்சு குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் நான் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். சேர்த்தப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அது நீல வாக்கில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதையும் இன்றைக்கி சேர்த்து நம்ம வந்து வெங்காயம் வதங்குற வரையும் இன்றைக்கி வந்து வதக்க போகிறோம். நம்ம எப்போதுமே வெங்காயத்தை கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணும்னா அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் நான் அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்து வதக்க போகிறோம். நல்லா வதங்கின அப்புறம் நான் இன்றைக்கி ஒரு முட்டைக்கோசும் கேரட்டையும் நல்லா வந்து துருவி இருக்கேன். துருவின முட்டைக்கோசு கேரட்டு ரெண்டையுமே இன்றைக்கி வந்து நான் சேர்க்க போகிறேன். வீடியோ வந்து கொஞ்சம் வந்து டல்லாக தான் இருக்கும். நல்லா வந்து நீ கிளியராக பாருங்கள். இன்றைக்கி வந்து ரெண்டையும் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு அதுக்கு தேவையான முட்டைக்கோசுக்கு தேவையான உப்பை நம்ம இன்றைக்கி சேர்த்துட்டோம். சேர்த்தப்புறம் இன்றைக்கி வந்து காய் வந்து நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு வரையும் நீங்கள் வந்து கைவிடாமல் வதக்கி விட்டுவிடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. நீங்கள் கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. நான் இப்போ செய்ய போகிறது முட்டைக்கோசு கூட்டு. அது வந்து உங்களுக்கு வந்து கல்யாண வீட்டில் செய்கிற முட்டைக்கோசு கூட்டு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ பாசிப்பருப்பு தான் நான் சேர்க்க போகிறேன். பாசிப்பருப்பு நல்லா கழுவி வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி. அதை இப்போ சேர்த்துக்கிட்டு நம்ம மொத்தமாக எல்லாத்தோடையும் கலந்து விட்ருவோம். காயோடு நல்லா கலந்துப்போம். கலந்தப்புறமா நம்ம வந்து தேவையான இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம தெளித்து தான் விடணும். நம்ம வந்து ஊற்றக்கூடாது. உங்கள் கைகளால் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும். அடிக்கடி இடையில வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டு தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டு நீங்கள் இருக்கணும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து வ அடி பிடிச்சிரும். அதுக்கு இப்போ வந்து நல்லா உங்களுக்கு ரெடி ஆச்சு. இந்த டைமில் வந்து தேங்காய் வந்து துருவின தேங்காவை நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நல்லா வெந்துருச்சு. இப்போ திருகுன தேங்காய் சேர்த்துட்டிங்கன்னா தண்ணி இருக்கக்கூடாது, அதில் அந்த டைமில் தான் சேர்க்கணும். என்கிட்ட இப்போ இப்போ தண்ணி இல்லை, நான் அந்த டைமில் தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து உங்களுக்கு கல்யாண வீட்டில் செய்கிற உங்களுக்கு கூட்டு மாதிரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னோடய ரெசிப்பியை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் வந்து கமெண்டில் வந்து லைக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you very much to all.